ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேருக்கு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 9th new புக்கில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான tamil வினாக்களை பற்றி நம்ம விவாதிப்போம். ஓகேங்களா? நம்ம கொஸ்டின் உள்ள போகலாம் பாருங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சரியான கூற்றை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு கூற்று எது சரி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் வந்து யாருன்னா குமரிலப்பட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒரு கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். tamil என்ற சொல்லின் இருந்துதான் திராவிடம் என்னும் சொல் உருவானது என்று விளக்கியவர் ஈராஸ் பாதிரியார். ஓகேங்களா? ஈராஸ் பாதிரியார் தான் வந்து விளக்குனாரு. சரிங்களா? அப்ப ரெண்டு கூற்றுமே சரியான கூற்று தான். சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் வரணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம திராவிடம் என்ற சொல்லி முதலில் சொன்னது யாருன்னா குமரிலப்பட்டர். சரி, அந்த திராவிட மொழியை வந்து பாத்தீங்கன்னா உலகறிய செய்தவர் யார் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? கால்டுவெல். உங்களுக்கு தெரியும், கால்டுவெல் பத்தி உங்களுக்கு படிச்சிருப்பீங்க நீங்க. சரிங்களா? கால்டுவெல் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அயர்லாந்து நாட்டை சேர்ந்தவர். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா கொடைக்கானல வந்து பாத்தீங்கன்னா இருந்து போயிருப்பாரு. அதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. பட் இருந்தாலும் இவர் 1856ல வந்து பாத்தீங்கன்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதினார். என்ன நூல்? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் தான். சரிங்களா? அப்போ திராவிடத்தை வந்து பாத்தீங்கன்னா தாய்மொழியிலிருந்து tamil இருந்தா வந்து பாத்தீங்கன்னா திராவிடம் தோன்றியதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் பண்ணது யாருன்னா அந்த கால்டுவெல் தான் பண்ணிருக்காரு. இது ஞாபகம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அது மாதிரி அந்த ஈராஸ் பாதிரியார் என்ன பண்ணிருக்காங்கன்னா tamil பழைய புக்கு டேட்டா வந்து கொஞ்சம் நல்லா படிச்சிருப்பாங்க. tamil, திரமிழ, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திராவிட, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திராவிட. இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த tamil இருந்து தான் திராவிட மொழியானது தோன்றியதுன்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்கன்னா ஈராஸ் பாதிரியார் சொல்லியிருக்காரு. இந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் வந்து நல்லா படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் போலாமா? ஒரு பூவின் மலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதி தேவைப்படுவதில்லை என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. யாருன்னா ஈரோடு தமிழன் தான் வந்து பாத்தீங்கன்னா அதை சொல்லியிருக்காரு. ஒரு முக்கியமான ஒரு ஃபேமஸான லைன். அது மட்டும் இல்லாம இவர் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வேற என்னென்ன அவருடைய புனைப்பெயர்கள் கூட எங்களுக்கு எக்ஸாம்ல கேட்கலாம். சரிங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா விடிவெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? விடிவெள்ளி. அது மட்டும் இல்லாம பாரதிதாசனுடைய பரம்பரையில் வந்தவரோட சொல்லுவாங்க இவர் பாரதிதாசன். பாரதிதாசன் பரம்பரை. சரிங்களா? அதை கூட ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா எந்த இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கினார் கூட எக்ஸாம்பிள் கேட்பாங்க. 2004. சரிங்களா? வணக்கம் வள்ளுவா என்றதுக்காக, வணக்கம் வள்ளுவா என்றதுக்காக என்ன பண்ணிருப்பாருன்னா சாகித்ய அகாடமியை வாங்கியிருப்பார். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதை ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம மரபில் வந்து பாத்தீங்கன்னா பூத்து, சரிங்களா, புதுமையில் மலர்ந்தவர் யாரோட எக்ஸாம்பிள் கேட்பாங்க. யாருன்னா இவர் தான். சரிங்களா? ஈரோடு தமிழ்ன்றது மறக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ ஒரு பூவினுடைய மலர்ச்சியும் ஒரு குழந்தையினுடைய புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதி தேவைப்படவில்லை என்று கூறியவர் யாரா ஈரோடு தமிழன்பன். அவருடைய சாகித்ய அகாடமி ரொம்ப முக்கியம். அவருடைய புனைப்பெயரோட ஞாபகம் வச்சு விடிவெள்ளி. அது மட்டும் இல்லாம வானாம்பாடின்னு கூட சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்லுவாங்க? வானாம்பாடி. இதோட ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் போலாமா?
ஸோ அடுத்து பார்க்கலாம், ஒரு இது கொடுத்துருக்காங்க, இலக்கணம் மாதிரி கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். பெயர் இடைநிலை. இடைநிலை என்னன்னா உங்களுக்கே தெரியும், காலத்தை காட்டக்கூட எல்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? பகுதிக்கும் வீதிக்கும் சென்ட்ரல் எது வருதோ அதெல்லாம் சொல்லுவாங்க, இடைநிலைன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பார்க்கலாம், பெயர் இடைநிலை எப்படி கொடுத்துருக்காங்க. எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி இஞ்சு இவ்வு இச்சு தான் வரும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணு இல்லை, எக்ஸாம்பிளுக்கு சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிஞன். இந்த அறிஞன்ன்றதை நீங்க பிரிச்சுன்னா அந்த இஞ்சின்ற ஒரு வார்த்தை வரும். சரிங்களா? அதை வச்சு தான் சொன்னாங்க இடைநிலைன்னு சொல்றாங்க. அப்போ இது மேட்ச் பண்ணலாம். எதிர்காலம், சரிங்களா? எதிர்காலம் என்றால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்பு இப்பு இப்புன்னு வரணும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருவான் அப்படின்னா ஒரு காலத்துல வருவான் அப்படின்ற மாதிரி சொல்றது. ஓகேங்களா? அது பிரிக்கும் போது அது ஞாபகம் வச்சு. நிகழ்காலம் என்றால் வருகின்றான் அப்படின்னா வந்துட்டே இருக்கான், கின்று என்ற ஒரு வார்த்தையை வச்சு நம்ம வந்து இது பண்ண முடியும். ஓகேங்களா? இதை நான் மேட்ச் பண்ணலாம். அடுத்து இறந்த காலம்னா அவன் நேத்தே வந்துட்டான், சரிங்களா? அப்படின்னு சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா இத்து வந்து மேக்ஸிமம் வச்சு மேட்ச் பண்ணலாம். அப்போ ஆப்ஷன் வந்து பார்க்கும்போது வந்து பாருங்க, வந்து பாத்தீங்கன்னா 1, சரிங்களா? எதிர்கால இடைநிலை வந்து பாத்தீங்கன்னா 2 அதுக்கு வருது. அடுத்து நிகழ்காலம் என்பது நேரா வருது, சரிங்களா? 3. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 4. ஆப்ஷன் வந்து பார்க்கும்போது என்ன வருது பாருங்க, 4, 2 ஆப்ஷன் இருக்கு, 4 2 3 1. ஓகேங்களா? ஆன்சர் வந்து ஏ தான் வரணும். ஓகேங்களா? இது ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நடைமுறை வாழ்க்கையில வந்து பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை வச்சு என்ன பண்ணலாம், நீங்க ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அடுபோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து குற்றமிலா, முதுர், கொடுத்தோர் இது மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த அடுபோர் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வினைத்தொகை தான் வரும். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல வினைத்தொகை என்றால் 3 காலம் மறைந்து வரும். சரிங்களா? தெரிநிலை பெயரெச்சம் கூட மறைந்து வரும் சொல்லுவாங்க. அடுபோர். அடுத்து பாருங்க, இந்த குற்றமிலா, மிலா அப்படின்னு வந்தாலே மேக்சிமம் சொல்லுவாங்க ஈறுகட்ட எதிர்மறை பெயர்னு சொல்லுவாங்க. அந்த மிலா, அசையா அப்படின்னு சொன்னா கூட யா லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த துணைக்கால் வர மாதிரி வந்தாலே மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் போடலாம். ஓகேங்களா? அப்போ செகண்ட். அடுத்து பாருங்க, மூதூர் எப்படி பிரிக்கலாம், மூதூர் பிளஸ் ஊர் பிரிக்கலாம். மை விகுதி வந்தாவே என்ன சொல்லலாம், அங்க மை விகுதியானது மறைந்து வந்திருக்கு. அப்போ பண்பு தொகை. அடுத்து பாருங்க, கொடுத்தோர், இந்த கொடுத்தோர், கொடுத்தவர் அப்படின்னு வந்து லாஸ்ட்ல வந்து இரு மேக்சிமம் அந்த வார்த்தை வச்சு என்ன சொல்லலாம், வினையாளம் பேர் நீங்க சொல்லலாம். ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ என்ன வருது பாருங்க, ஆப்ஷன் வந்து பார்க்கும்போது 3 2 1 4. ஓகேங்களா? ஆன்சர் வந்து ஏ தான் வரணும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகை, இணை தொகையை பத்தி நம்ம தனியா வந்து ஒரு கிளாஸ்ல பார்ப்போம். பட் இருந்தாலும் அந்த ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி ஃபில் பண்றது மட்டும் நான் பார்த்துக்கோம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லும் பொருளும் அறிதலை பத்தி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் குந்து அப்படின்னா அமர். அடுத்து கந்தம் அப்படின்னா என்னது? மனம். அடுத்து மிசை அப்படின்னா என்னது? மேல். எக்ஸாம்பிள் சில டைம் எல்லாம் கேட்பாங்கன்னா மிசையினுடைய எதிர்ச்சொல் கேட்பாங்க. அப்படின்னா சொல்லலாம், மேல்னா எதிர்ச்சொல் கீழ் நீங்க சொல்லலாம். ஓகேங்களா? விசனம்னா கவலை. ஓகேங்களா? ஆப்ஷன் வந்து மேட்ச் பண்ணுமா? அப்போ 3 1 4 2. சரி, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. இது ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார்.
எந்த நாடுகளினுடைய பணத்தாளில் tamil மொழி இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. மொரிசியஸ், இலங்கை ரெண்டு பணத்தாளிலுமே வந்து பாத்தீங்கன்னா மொரிசியஸ் அண்ட் இலங்கை ரெண்டுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அப்ப ஆன்சர் வந்து டி தான் வரும். சரி, வேற எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த tamil மொழியானது எங்கெல்லாம் ஆட்சி மொழியா இருக்குன்னு கூட கேட்கலாம். எங்க ஆட்சி மொழியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இலங்கையிலே ஆட்சி மொழியா இருக்கு, சிங்கப்பூர்லயும் இருக்கு. சரி, அது ரொம்ப முக்கியமான விஷயம். சிங்கப்பூர் இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி மொழியாக இருக்கு. சரி, அதே மாதிரி கூட எக்ஸாம்பிள் உங்களுக்கு கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம உலக தாய்மொழி நாள் எப்போது கொண்டாடப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி சரிங்களா 21. இது கூட நீங்க மறக்க கூடாது. ஓகே, ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ பணத்தால் அப்படின்னு கேட்கும்போது மொரிசியஸ் இலங்கைன்னு சொல்லும், ஆட்சி மொழின்னு கேட்கும்போது சொல்லுவோம் நீங்க இலங்கை அண்ட் சிங்கப்பூர் தான் நீங்க சொன்ன. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். tamil இலக்கிய வரலாறு என்ற நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. tamil இலக்கிய வரலாறுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மு. வரதராசனார். உங்களுக்கே தெரியும், இந்த வரதராசனார் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பழைய tamil புக்ல படிச்சிருங்க, தம்பிக்குன்ற ஒரு கடிதம் எழுதியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம தாய்மொழி பற்று நாட்டுப்பற்று இருக்கக்கூடிய கடைகள் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம துணி பொருட்களை வாங்கணும், எல்லாத்தையும் வாங்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய கடிதம், ரசீது, சரிங்களா, அதுக்கடுத்து வந்து அந்த விற்பனை பலகை எல்லாத்துலயுமே தமிழ்ல தான் எழுதிருக்கணும். அந்த மாதிரி எல்லா வசனமும் ஒரு ஃபேமஸா சொல்லியிருப்பாரு. அந்த வசனம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான ஒரு வசனம் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து, சரிங்களா, அப்படின்னு ஒரு வசனம் ரொம்ப ஃபேமஸான வசனம். அதை ஞாபகம் வச்சுங்க, எக்ஸாம்பிள் எப்பவுமே கேட்டுட்டே இருக்காங்க. சரிங்களா? தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து, அது ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். ஓகேங்களா? மு. வரதராசனார் மறக்கவே கூடாது. சரிங்களா? tamil இலக்கிய வரலாறுங்கிறத அவர் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சரி, அடுத்து பார்க்கலாம். ஒரு வந்து தொடர் இருந்து கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது எவ்வகை தொடர் கேட்கிறாங்க. ஒரு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த உரை என்பது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா செய்படு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. செய்படு பொருள், செய்படு பொருள். சரிங்களா? அதே வந்து பாத்தீங்கன்னா இந்த கவிதா என்பவர் தான் அதை செய்பவர், செய்பவர் அவர். சரிங்களா? இப்ப அது வந்து பாத்தீங்கன்னா எதை முதன்மைப்படுத்தி சொல்லியிருக்காங்கன்னு நீங்க பார்க்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உரை தான் வந்து பாத்தீங்கன்னா முதன்மைப்படுத்தி சொல்லி, அப்போ ஒரு செய்படு பொருள் பாத்தீங்கன்னா வினைத்தொடர் சொல்லணும். சரி, வேற சார் எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு லாஸ்ட்ல வந்து பட்டது அப்படின்னு வந்தா கூட என்ன பண்ணலாம், நீங்க செய்பாட்டு வினைத்தொடர்னு சொல்லிட்டு போட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஆனா வேற மாதிரி உல்டாவா கேட்கலாம். கவிதா உரை படித்தால் அப்படின்னு கொடுத்தா என்ன பண்ணுங்க, அப்போ செய்வினை செய்பவர் யாரு முதன்மைப்படுத்துறோம், அந்த டைம்ல என்ன பண்ணுங்க, செய்வினையை நீங்க சொல்லணும். ஓகேங்களா? அப்போ இது செய்வாட்டு வினை என்பது செய்படு பொருளை முதன்மைப்படுத்தி சொல்லணும். அதுவே செய்வினை என்றால் யாரு செய்யறாங்களோ அவங்கள முதன்மைப்படுத்தி சொல்லணும். அதனால ஞாபகம் வச்சுங்க. சரி, ஓகே. தன் வினை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒண்ணு இல்ல சார், உங்களை புக்லயே கொடுத்துருப்பாங்க, பந்து உருண்டது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பந்து உருண்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல எது எழுவாயா இருக்கோ அதை முதன்மைப்படுத்தி சொல்லிட்டாங்க. சரி, அந்த எழுவாய் என்ன வேலை செய்தோ அதை சொல்லிட்டாங்க. ஆனா பிறவினை என்றால் இதுல வந்து என்ன சொல்றாங்களா, பந்து உருட்டு வித்தான் அப்படின்னு வரும். மேக்சிமம் வந்து அந்த we and B போன்ற விகுதிகள் வரும். பந்து உருட்டு வித்தான் அப்படின்னா பந்தை வந்து எழுவாய் இருக்கக்கூடிய அந்த பந்தை வேற எவனோ சொல்லி அதை வந்து உருட்ட விட்ட மாதிரி இருக்கு. ஓகேங்களா? அப்போ பிறர் சொல்லி அந்த விஷயத்தை செய்யற மாதிரி இருக்கிறதுனால என்ன சொல்லுவாங்க, பிறவினை தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே கொஞ்சம் தெளிவா பார்த்து எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த செய்வினை செயல்பாட்டு வினையிலிருந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப எதை முதன்மைப்படுத்தினா இந்த வினை வரும், எதை முதன்மைப்படுத்தினா இந்த வினை வரும்ன்றதை தெளிவா படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? கண்டிப்பா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கண்டிப்பா சரி கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார்.
அடுத்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழிவல கால சரிங்களா வகையனவே என கூறும் ஊழியது. இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேட்பாங்க எக்ஸாம்ல, அந்த லைன் கொடுத்துருக்க பழையனம் கழிதலும் அப்படின்னா நன்னூல். ஓகேங்களா? பவனந்தி முனிவர் எழுதக்கூடிய நன்னூல், அதை ஞாபகம் வச்சுங்க. பவனந்தி முனிவர் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து போட்டோ காப்பியர் என்ற சொல்லுக்கு இணையான tamil சொல் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. உங்க எல்லா புக்லுமே வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருப்பாங்கன்னா ஒரு இங்கிலீஷ் வார்த்தை கொடுத்து அதுக்கான tamil சொல் என்னன்னு கொடுத்துருப்பாங்க. அதை நல்லா படிச்சிருப்பாங்க, கண்டிப்பா கேட்பாங்க கொஸ்டின்ஸ். அப்ப போட்டோ காப்பியர் அப்படின்றது என்னன்னா ஒளிப்படி இயந்திரம். ஓகேங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரி, ஓகே. இந்த தொலைநகல் இயந்திரம்னா என்ன? ஃபேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேக்ஸ், அது ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சரிங்களா அந்த ஆங்கில இணையான tamil சொற்கள் நல்லா படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து கூற்று கேட்டிருக்காங்க, கம்பரை பத்தி கேட்டிருக்காங்க. சரி, உங்களுக்கு தெரியும் கம்பர் கம்பராமாயணத்தை கேட்டிருப்பாங்க, படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? கம்பர் வந்து மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள தேரழுந்தூரில் பிறந்தார். தேரழுந்தூரில் தான் அவர் பிறந்தார். ஓகேங்களா? கரெக்டான ஒரு விஷயம். அடுத்து பார்க்கலாம். கம்பர் திருவெண்ணைநல்லூர் சடையப்போலால் ஆதரிக்கப்பட்டவர். கரெக்டுங்களா? கரெக்டான ஒரு விஷயம். அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே சரிங்களா ஒவ்வொரு 1000 பாட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவரை பத்தி எங்க ஒரு லைன்ல சிறப்பா சொல்லிட்டு போயிருப்பாரு. ஞாபகம் வச்சுங்க. இவர் 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இவர் வந்து 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் கிடையாது, இவர் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? இதான் தப்பான ஒரு விஷயம். அடுத்து பார்க்கலாம். கம்பராமாயணம் 6 காண்டங்களை கொண்டது. கரெக்டா? 6 காண்டங்களை கொண்டது. உங்களுக்கு எதிராக அந்த காண்டங்களுடைய வரிசை என்பது உங்களுக்கு எக்ஸாம்ல எப்பவுமே கேட்டிருப்பாங்க. பாலகாண்டம், அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம். சரிங்களா? அதுக்கடுத்து என்ன படிச்சிருப்பீங்க? ஆரண்ய காண்டம் அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கிட்கிந்தா காண்டம். சரிங்களா? அடுத்து சுந்தர காண்டம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா யுத்த காண்டம். அப்ப அந்த 6 காண்டங்களுடைய வரிசைகளை தெளிவா படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? அப்ப கம்பராமாயணத்துல 6 காண்டம் இருந்து ரைட்டான ஒரு விஷயம். அப்போ என்ன ஆன்சர் சரியான கேட்டிருக்காங்க நம்மளுக்கு. இதுல வந்து மூணாவது கூற்று மட்டும் தான் தப்பு. அப்ப அது வந்து ஆப்ஷன் வந்து மேட்ச் பண்ணும்போது சி தான் வரணும். ஓகேங்களா? ஓகே சார், அடுத்த கொஸ்டின் பாருங்க. சார் அடுத்து உணவு எனப்படும் நிலத்துடன் நீரே என்ன நூல் எதுல வருதுன்னு அந்த லைன் வந்து எதுல வருதுன்னு கேக்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உணவு நிலத்தோட நீர் என்பது புறநானூற்றுல வருது. ஓகேங்களா? என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலமும் நீரும் இருந்தாலும் உணவு வந்து நாண பண்ண முடியும், நம்ம விளைவிக்கவே முடியும். அப்போ நிலமும் நீருக்கு இணையாக போற்றப்படுகிறதுனா இந்த உணவானது போற்றப்படுகிறது. அப்போ நிலம் நீர் இருந்தா மட்டும்தான் உணவானது நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப நீரே உணவாகும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா வள்ளுவர் நிறைய இடத்துல சொல்லியிருப்பார். அப்ப அந்த புறநானூற்றுல அந்த வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம உண்டி கொடுத்தாரே உயிர் கொடுத்தாரே என்று வந்து யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரு குலப்புலவினாரும் சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தைகளும் படிச்சிருக்காங்க. அப்ப புறநானூற்றுல இருந்து எப்பவுமே உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? போன GROUP 4 கூட பாத்தீங்கன்னா புறநானூற்றுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. இந்த வாட்டி கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஓகேங்களா? யாதும் ஊரே யாவரும் கேளீர், இந்த மாதிரி சின்ன சில வசனங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். ஓகேங்களா? அதெல்லாம் ஞாபகம் வச்சு படிச்சு வச்சுங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம புறநானூற்று வந்து பாத்தீங்கன்னா யார் வந்து கடவுள் வாழ்த்து பாடினாரு அப்படின்னு கேட்பாங்க எக்ஸாம்ல. பெருந்தேவனார் எழுதினாரு. எந்த பாவகை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசிரியப்பா. இதோட அடி எல்லாம் எவ்வளவு கேட்பாங்க எக்ஸாம்ல. சரிங்களா? 4 to 40 400 பாடல்கள் இருக்குது. சரிங்களா? இது கூட எக்ஸாம்ல எப்பவுமே கேட்டுட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த கடவுள் வாழ்த்து பாடல யார் பண்ணாங்க முதல்ல சொல்லிட்டு வந்து பாணர் சொன்னோம். அது மட்டும் இல்லாம எத்தனை வந்து திணைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 11 திணைகள் இருக்கு, 65 துறைகள் இருக்கு. இது கூட எக்ஸாம்பிள் எப்பவுமே கேட்டாங்க. இந்த 12 திணையில ஒரு திணை மட்டும் தான் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஊயிஞ்சை என்ற ஒரு திணை மட்டும் இல்லாம இருக்கும். மிச்சம் இருக்கக்கூடிய 11 திணைகளை பத்தி என்ன பண்ணிருப்பாங்க, புறநானூற்றில் சொல்லப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த புறநானூறு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம tamil பண்பாட்டினுடைய கருவூலம் என்று அழைக்கப்படும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது புறம்பாட்டு என்று கூட அழைக்கப்படும். இது ஞாபகம் வச்சுங்க. எந்த பாவகையை நான் சொல்லிட்டேன், ஆசிரியர் பாவல் அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து அந்த நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்பர்ஸ் வந்து எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு தெரியும் tamil என்று வந்து பார்த்துருப்பீங்க. 7க்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தா இந்த ஏ தான் வரும். சரிங்களா? ஆறுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி சூ மாதிரி போட்டு பார்த்தா 2 இது வரும். சரிங்களா? அடுத்து 8 அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆ. அப்போ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கு பாருங்க. சரிங்களா? ஆப்ஷன் வந்து பார்க்கும்போது சரிங்களா இதுதான் வரணும். இது ஞாபகம் வச்சுங்க. அப்போ பி தான் ஆன்சர். ஓகேங்களா? இது மாதிரி உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க. இதுல சில டைம் என்ன பண்ணுவாங்கன்னா நம்பர்ஸை கூட்டி கூட்டி கேட்கிற மாதிரி கூட கேட்பாங்க. அப்போ tamil எண்ணுகள் வந்து உங்களுக்கு தெரியும். 1 இருந்து பார்த்தீங்கன்னா 10 வரைக்கும் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா மெமரைஸ் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து ஒரு பட்டி மண்டபத்தை பத்தி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பட்டி மண்டபத்தை பத்தி பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல வரக்கூடிய முக்கியமான ஒரு கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. என்ன நூலில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். இது வந்து அது மட்டும் இல்லாம தவறானு கேட்டிருக்காங்க. மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம். இது வந்து சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு லைன். சரிங்களா? இது ரைட்டான ஒரு விஷயம் தான். பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏர்மீன் அப்படின்னா மணிமேகலை. ரைட்டான ஒரு விஷயம். பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை, இந்த ஏற்றினை ஏற்றின்னு வந்தாவே நீங்க திருவாசகத்தை மேக்சிமம் போடுங்க. சரிங்களா? திருவாசகம். சரிங்களா? அதுலதான் அந்த லைன் வரும். அப்போ இந்த லைன் வந்து பெரிய படாத வரதான் தப்பான ஒரு விஷயம். அடுத்து பார்க்கலாம். பன்னரும் கலைத்தறி பட்டிமன்றம் என்பது கம்பராமாயணம். சரி, ரைட்டான ஒரு விஷயம். அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா எது தப்பு தான் கேட்டிருக்காங்க. அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சி தான் வரும். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒரு முக்கியமான கொஸ்டின். அது மட்டும் இல்லாம tamil படிக்கிறீங்க அப்படின்னா முதல்ல வந்து பாக்ஸ் நல்லா படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து புரட்சி காப்பியம் என்று சிறப்புக்குரிய நூல் எதுன்னு கேட்கிறாங்க. இல்ல ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு குழப்பம். ஒண்ணு சிலப்பதிகாரம் ஒண்ணு கொடுத்துருக்காங்க, மணிமேகலை ஒண்ணு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே தெரியும் சிலப்பதிகாரம் என்பது தமிழுக்கு ஒரு முதல் காப்பியம், தேசிய காப்பியம், முத்தமிழ் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், புரட்சி காப்பியம் என்பது அடிக்கடி சிலப்பதிகாரம் தான். ஆனா அந்த சிறப்புக்குரிய நூல் இது அப்படின்னு கேட்கும்போது உங்க புக்கு டேட்டா படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை தான் நீங்க சொல்லணும். அது மாதிரி அதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தா மணிமேகலை துறவு, மணிமேகலை துறவுன்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? கேட்பாங்க. இரட்டை காப்பி என்பது சிலப்பதிகாரம் மணிமேகலை நீங்க படிச்சிருப்பீங்க. ஏன்னா சிலப்பதிகாரத்துடைய கதை தொடர்ச்சி தான் வந்து மணிமேகலை வரும். சரிங்களா? சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் பண்ணியிருப்பாரு, இது வந்து பார்த்தா சீத்தலை சாதா பண்ணியிருப்பாரு. அந்த வசனங்கள்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா அதுல சிறப்புக்குரியதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ மணிமேகலை நீங்க சொல்லணும். தனியா வந்து புரட்சி காப்பியம் எதுன்னு கேட்கும்போது என்ன சொல்லணும், சிலப்பதிகாரத்தை நீங்க ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? அது மட்டும் சிலப்பதிகாரத்துல வந்து எத்தனை காண்டங்கள் இருக்கு? 3 காண்டங்கள், 30 காதைகள். சரிங்களா? எத்தனை பாடல் இருக்குன்னா 5001 பாடல்கள் இருக்கு.
சரிங்களா? 5001 பாடல்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு போங்க. எத்தனை காண்டம், சரிங்களா, எத்தனை காதையில் எதெல்லாம் வரும், புகார் காண்டம், வஞ்சி காண்டம், மதுரை காண்டம் படிச்சிருப்பீங்க. அந்த காண்டத்துல எத்தனை காதையில வரலாம் கொஞ்சம் தெளிவா பார்த்துருப்போம். ஓகே, அதெல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம வேற எப்படி கேட்பாங்க, அது மணிமேகலை என்பது ஒரு பௌத்த காப்பியம், ஆனா சிலப்பதிகாரம் என்பது சமண காப்பியம். சரிங்களா? உங்களுக்கு தெரியும் ஐம்பெரு காப்பியங்களில் குண்டலகேசியம், சரிங்களா, மணிமேகலை மட்டும் தான் என்ன சொல்லுவாங்க, பௌத்த காப்பியம், மிச்சம் எல்லாமே சமண காப்பியம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நல்லா படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். தென் திராவிட மொழிகளில் தவறானது எதுன்னு கேட்கிறாங்க. சரிங்களா? நீங்க படிச்சிருப்போம், தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் நீங்க படிச்சிருப்பீங்க. மொத்தம் வந்து திராவிட மொழிகள் எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 28 திராவிட மொழிகள் இருக்கு. சரிங்களா? 24 ரீசெண்டா ஒரு 4 ஆட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, 28 திராவிட மொழிகள் இருந்திருக்கும். பட் இருந்தாலும் இதுல வந்து பார்க்கும்போது எது வந்து தென் திராவிட மொழியில தான் நமக்கு கேட்கிறாங்க பார்க்கலாம். துளு, மலையாளம், கன்னடம். சரிங்களா? ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு என்பது நடு திராவிட மொழியில வரும். சரிங்களா? அப்ப இதுதான் வந்து இங்க தப்பா கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ் வந்து கொஸ்டின் தான் இதுவும். சரிங்களா? அதை நல்லா தெளிவா பார்த்துருப்பாங்க. அப்ப மொத்தம் வந்து எத்தனை மொழிகள் இருக்கு? 28 மொழிகள் திராவிட மொழிகள் இருக்கு, ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சரி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பகுபத உறுப்பினரை பத்தி கேட்டிருக்காங்க. பகுதிக்கு மீதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டுறது எதுனா இடைநிலை தான். உங்களுக்கு தெரியும் எதிர்காலம் நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம், பெயரெச்ச இடைநிலை, சரிங்களா, நிகழ்காலம், எதிர்காலம், அப்படி இறந்த கால இடைநிலை எல்லாம் நம்ம பார்த்தோம். ரெண்டுத்துக்கு சென்ட்ரலா இருக்கும். பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது சந்தி. ஓகேங்களா? கரெக்டா ஒரு விஷயம் தான். எப்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்தனன் அப்படின்னு எடுத்துப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்தனன் அப்படின்னு எடுத்துனா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், வா பிராக்கெட் என்ன பண்ணுவோம், வா. எப்ப வா என்பது வந்து பாத்தீங்கன்னா இதுவா சொல்லுவாங்க. அடுத்து பார்க்கலாம், இந்த வந்து எப்படி பிரிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்து பிளஸ் இத்து அப்படின்னு பிரிப்போம். சரிங்களா? இத்து பிளஸ் இந்து இப்படின்னு தான் பிரிப்போம். அடுத்து பாருங்களா, இத்து. சரிங்களா? திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அண்ணு, இது ஒண்ணு பிரிக்கணும்னு பாத்தீங்கன்னா அண்ணு பிரிப்போம் நம்ம. சரிங்களா? இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல இருக்கக்கூடிய வந்து சூத்துறாங்க பாருங்க, பகுதிக்கும் இடைநிலைக்கும், பகுதிக்கும் தான் பகுதி. சரிங்களா? இடைநிலை என்பது இத்து. அப்ப வந்தனா என்றால் அது இறந்த காலம் முடிஞ்சு போச்சு. அப்ப இறந்த காலத்துக்கு சென்டர் எது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தி. ஓகேங்களா? அப்ப ரெண்டு சென்டர் தான் அது இருக்கு. ரைட்டான ஒரு விஷயம். அடுத்து பார்க்கலாம், தனி உறுப்பு சந்தி. ஏன்னா அது தனி உறுப்பா தான் அது இருக்கு. ஓகேங்களா? அப்போ இதுவும் ரைட்டான ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாம தொழிற்பெயர் விகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா கா ஏ ஏர்னு வந்திருக்கான். சரிங்களா? கா ஏ ஏர் அதாவது வேங்கோல் வினைமுற்று சொல்லுவோம். என்ன ஒரு தல் மேக்சிமம் சொல்லுவாங்கன்னா இந்த தல் என்ற உறுப்பு வந்து தொழிற்பெயர் வரும். நிறைய தொழிற்பெயர் உறுப்பு விதிகள் இருக்கு. பட் இருந்தாலும் இந்த கா ஏ ஏர் வந்து பார்த்தா எதுல வரணும், வேங்கோல்ல வரணும். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க. அப்ப இந்த கூற்று தான் அங்க வந்து தவறா கொடுத்துருக்காங்க. அப்போ சரியான தொடர் என்பது 1 2 3 3மே சரி. ஓகேங்களா? இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சு என்ன பண்ணா மேக்ஸிமம் நீங்க ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். அது மட்டும் இல்லாம பகுபதியில் வந்து எத்தனை உறுப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 உறுப்புகள் இருக்கு. அந்த 6 உறுப்புகள் படிச்சுட்டு போங்க. சரிங்களா? பகுதி விகுதி என்பது கண்டிப்பா இருக்கணும். அது வந்து இடைநிலை இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா விகாரம், சாரியை, சந்தி, இது எல்லாமே நல்லா படிச்சு ஓகே. அது மட்டும் இல்லாம எழுத்து பேருன்னு ஒன்று இருக்கு. ஓகேங்களா? அதை கமெண்ட் நீங்க சொல்லணும். ஓகேங்களா? அது எந்த கண்டிஷன்ல வரும்னு நீங்க சொல்லணும். அடுத்த கொஸ்டின் பாருங்க.
நல்ல நூல் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது பெயரடியா வினடியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்ல பெயர் பயனிலை வினை பயனிலை கொடுத்துருக்காங்க. இங்க பார்க்கலாம். இதுல நல்ல நூல் என்பது, நூல் என்றால் உங்களுக்கே தெரியும், ஒரு வினை என்றால் எடுத்துட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு எழுவாய் இருக்கணும், ஒரு செய்யப்படு பொருள் இருக்கணும், அடுத்த நாள் இருக்கணும், வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயனிலை இருக்கணும். ஓகேங்களா? இதுல பார்க்கும்போது நல்ல நூல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெயர் பயனிலை தான் இங்க வந்திருக்கு. அந்த பெயர் பயனிலைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடையா நல்லன்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. அப்போ நல்ல நூல் அப்படின்னா பெயர் அடை அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அதே வினையடை நம்ம சொல்லும்போது பாத்தீங்கன்னா மெல்ல வந்தான். சரிங்களா? மெல்ல வந்தான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மெல்ல வந்தான் அப்படின்னு பார்த்தா இந்த வந்தான் என்பது நம்ம ஒரு வினை பயனிலை தான். ஆனா மெல்ல வந்தானா வேகமா வந்தான்னு பார்த்தா ஒரு அடையா சொல்றாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, வினை அடை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அப்போ ஒரு தொடர் என்றால் ஃபர்ஸ்ட் எழுவாய் வரணும், அடுத்து செய்யப்படு பொருள் வரும், அடுத்து நம்ம பயனிலை வரும். இது மாறி கூட வரலாம், பிரச்சனை கிடையாது. செய்யப்படு பொருள் எழுவாய் பயனிலை கூட வரலாம். ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து தமிழ் பண்பாட்டு கருவூலம் எது? நம்ம முதலே பார்த்த விஷயம் தான். சரிங்களா? புறநானூறு. சரிங்களா? புறநானூறு என்பதுதான் தமிழ் பண்பாட்டு கருவூலம் சொல்லுவாங்க. ஓகே, நல்ல முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம தமிழக தமிழ்நாட்டு பண்பாட்டினுடைய ஒரு காலம் காட்டக்கூடிய கண்ணாடின்னு கூட சொல்லுவாங்க. அது ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய சோழர்கள், கரிகால சோழன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய களம் சொல்லுவாங்க. களம் என்றால் படகு. அது வந்து பாத்தீங்கன்னா காற்றின் திசை கொண்டுதான் அதை செலுத்தினாங்க. அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெளிவா கொடுத்துருக்காங்க. அது ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் அந்த காலத்துல இருக்கக்கூடிய மன்னர்களை பத்தி சிறப்பா சொல்லக்கூடிய ஒரு நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மன்னர், அந்த காலத்துல அந்த மக்களுடைய வீரத்திர செயல்கள் எல்லாத்தையும் சொல்றதுனால தான் என்ன சொல்றாங்கன்னா பண்பாட்டு கருவூலம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நூலை வந்து பாத்தீங்கன்னா யாரு ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் பண்ணது, இதோட எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, உங்களுக்கே தெரியும். ஜி போப் தான் என்ன பண்ணிருக்காரு, புறநானூற்றை டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காரு. அது கூட அந்த அளவுக்கு படிச்சு வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சரி, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அணியை பத்தி கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். சரிங்களா? என்ன மீனிங் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சார் இங்க வந்து பார்க்கலாம். பெருமை என்றால் பாத்தீங்கன்னா ஒருவன், சரிங்களா, ஒருவன் செய்யக்கூடிய செயல், அவன் வந்து பார்த்தா நல்ல செயலை செய்தால் அவன் பெருமை அடைவான். ஒரு தீய செயலை செய்தால் என்ன பண்ணுவான் அவன்? பார்த்தா சிறுமை அடைவான். இதான் அவனுக்கான மீனிங். தத்தம் கருமை கட்டளைக்கல் அப்படின்னா இங்க வந்து உரைக்கல் என்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. சரிங்களா? கட்டளைக்கல் அப்படின்னா உரைக்கல். ஃபர்ஸ்ட் அந்த உரைக்கல் என்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தங்கத்தினுடைய தரத்தை அறிய பயன்படக்கூடிய ஒரு பாத்தீங்கன்னா ஒரு கல், அதான் வந்து உரைக்கல். இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குறள் பயன்படுற அணி இது வந்து பாத்தீங்கன்னா ஏகதேச ஒரு அணி. உங்களுக்கே தெரியும், ஏகதேசம் என்றால் ஒரு பகுதி மட்டும்தான். ஒரு பகுதி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா உருவப்படுத்தி விட்டு இன்னொரு பகுதி உருவப்படுத்தாம போறது. இங்க செயலை மட்டும் பாத்தீங்கன்னா உரைக்கல்லோட சம்பந்தப்பட்டு விட்டுட்டு இங்க பெருமை எது சிறுமை எது அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த உருவகமே படுத்தாம வள்ளுவர் போயிட்டாரு. அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஏகதேச உருவநிலை தான் அது வரணும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்த ஒரு செயல் என்பது உரைக்கல்லோடு சம்பந்தம் உருவகப்படுத்தினார். ஆனா இங்க இருக்கக்கூடிய பெருமைக்கும் யானை சிறுமைக்கும், அதாவது அவர் செய்யக்கூடிய இந்த பெருமை எது சிறுமை அதுக்கு வந்து பார்த்தா எந்த ஒரு உருவகம் படுத்தாம போனதுனால என்ன சொல்றாங்க, ஏகதேச உருவ ஞாபகம் வச்சுங்க. இந்த ஏகதேசம் என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பகுதி ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே சார். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம 9th இருக்கக்கூடிய வினாக்கள் பத்தி நம்ம பார்த்தோம். இதே மாதிரி நான் அடுத்த செஷன் உங்களை மீட் பண்ணலாம். ஓகேங்களா? பாய்.